Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். நிறைய வரைபடங்கள் இந்த சேனலில் நீங்கள் பார்த்துக்கிட்டே வர்றீங்க. நிறைய அன்பர்கள் நல்ல கமெண்ட்ஸ் நீங்கள் வந்து கொடுக்கறது எங்களுக்கு வந்து உத்வேகமாகவும் அடுத்தடுத்து வேற புதிய தகவல்கள் கொடுப்பதற்குண்டான அமைப்பும் எங்களுக்கு ஏற்படுகின்றது. ஸோ இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. ஸோ வீடு கட்டுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். நிறைய பிளான் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதற்குண்டான அமைப்பு ஏற்படும். ஸோ நீங்கள் அடிக்கடி கிரக பிரவேசம் போயிட்டு வந்தால் உங்கள் வீட்டுக்கு கிரக பிரவேசம் வரும். இது மாதிரி நீங்கள் வந்து பிளானை வந்து நம்ம எப்பயோ ஒரு தடவை வீடு கட்ட போகிறோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பிளானை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வரும். அதற்கு அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நீங்கள் வசிக்கின்ற வீடு வாஸ்துபடி அமையணும். ஸோ அந்த வகையில் வந்து உங்கள் வீட்டுக்கு உண்டானது வாடகைக்கு வீடோ அல்லது சொந்த வீடோ ஒத்தி வீடோ இருந்துச்சுனாக்கா அதற்குண்டான உள் அமைப்புகள் எப்படி இருக்கணும். ஸோ அதில் KJC 10 அப்படின்ற ஒரு formula இருக்குது. புலி பொருத்தம் சரியாக இருக்கா, வெளி அளவு அளந்து ஸோ வாஸ்துபடி இருக்கா, நம்ம வீடு சரியாக இருக்கா, வெளி அளவு வாஸ்துபடி இருக்கா, உள்ளளவு வாஸ்துபடி இருக்கா. கேலண்டரை திரும்பி பாருங்க. சும்மா நார்மல் ஒரு டேப்பை எடுத்து ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு டேப்பு கிடச்சிரும். அளந்து பாருங்க, சரியா இருக்கா, டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. உள்ளளவு சரியா இருக்கு, டிக் போட்டுக்கோங்க 10 மார்க். வெளி அளவு சரியா இருக்கு, டிக் போட்டுக்கோங்க 10 மார்க். அப்புறம் உங்க ஜாதக அமைப்பிற்கு நீங்க பார்க்குற திசை சரியா இருக்கா, டிக் போட்டுக்கோங்க. குழிப்பொருத்தம் பெருக்க வராது உங்களுக்கு, இருந்தாலும் என்னுடைய குழிப்பொருத்தம் எப்படி பார்க்கணுங்கிறத நான் போட்டிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதற்கு பேர் தான் KJC 10 formula. குழிப்பொருத்தம், ஜாதகம், 4 மூலை எதுவுமே தெரியுதோ இல்லையோ ஒன்றுமே பார்க்க வேண்டாம். ஈசான மூலையில் போரு, மழைநீர் சேகரிப்பு, சம்ப் இருக்கா, 30 மார்க்கு போட்டுருங்க. வாயு மூலையில் செப்டிக்டேங்க் இருக்கு, 10 மார்க்கு. கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக watertank வச்சுருக்கோம், 50 மார்க்கு போட்டாச்சு. அப்புறம் 4 மூலையில் வீட்டுக்கு உண்டான 4 மூலையில் அக்னி மூலையில் கிச்சன் இருக்கு, 15 மார்க்கு போட்டுக்கோங்க. கன்னி மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் வச்சுருக்கோம், பீரோ வச்சுருக்கோம். ஈசான மூலையில் வடகிழக்கு மூலையில் என்ட்ரன்ஸோ இல்லை பெரிய hall வச்சுருக்கோம். வாயு மூலையில் டாய்லெட் bathroom, செப்டி டேங்கும், அங்கே பையன் படுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு எல்லாமே நீங்கள் சொல்கிறது சரியாக இருக்குது. 100 மார்க் போட்டுக்கோங்க. சார் இந்த அமைப்பெல்லாம் சரியாக இருக்குது சார், இருந்துமே எங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் அச்சமோ இல்லைன்னா பொருள் சேர்க்கையில் பிழையோ ஏற்படுது அப்படின்னா உங்கள் ஜாதக அமைப்பிற்கு எந்த கோவிலுக்கு எந்த திசை நடந்துட்டு, ஸோ தப்பாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பிழையாக நடக்கும். உதாரணத்துக்கு சனி திசையில் ராகு புத்தியோ, ராகு திசையில் சனி புத்தி, கேது திசை, சூரிய திசை, இது மாதிரி அமைப்பு ஏற்படும் போது ஜாதக நேரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் வீடு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும், உயர்வை கொடுக்கும், நலத்தை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும். அப்படியும் கொடுக்கலன்னா கர்ம வினையில நீங்க செல்ல வேண்டிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதற்கு கரணநாதருக்கு உண்டான கோவிலும், நாம யோகத்திற்கு உண்டான கோவிலும், வைநாசிகத்திற்கு உண்டான கோவில்கள் நீங்க தேர்ந்தெடுத்து உங்க ஜாதகர்கிட்ட இதெல்லாம் கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க. உங்க ஜாதக நோட்லேயே போட்டிருப்பாங்க. அந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வீடு உங்களை காப்பாற்றும். மண்ணை நீங்க வாங்கியிருக்கீங்கன்னா மண் உங்களை தான் வாங்கும். நீங்க மண்ணெல்லாம் வாங்க முடியாது, இடத்த வாங்க முடியாது, பிளாட்டை வாங்க முடியாது. மனை உங்களை ஆரோக்கியமாக வைப்பதற்குண்டான அமைப்பு தான் மனை உங்களை தேர்ந்தெடுத்திருக்கு.
அந்த வகையில் நீங்கள் வீடு கட்டுவதற்குண்டான அமைப்பை தேர்ந்தெடுத்து நீங்கள் வீடு கட்டுறீங்க, சரியாக கட்டியிருக்கீங்க. அப்படி இருந்தும் ஏதோ ஒரு பிழை ஏற்படும் போது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது அதற்குண்டான கோவில்கள். அதே மாதிரி முக்கியமாக அவசியமாக செய்ய வேண்டியது தகப்பனார் வழியில முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் நீங்கள் கொடுக்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுங்க. தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன். திதி தர்ப்பணம்ங்கிறது நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னோர்களுக்கு தகப்பனார் வழியில கொடுக்காம இருந்தால் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உயர்வு ஏற்படும். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் பண்ணாமல் விட்டுட்டோம், செய்யுங்க. உங்கள் மகனுக்கு திருமணத்திற்கு, மகளுக்கு திருமணத்திற்கு உண்டானது, குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான தடையாக இருப்பது இந்த திதி தர்ப்பணம் கொடுக்காம இருக்கிறது. ராமேஸ்வரத்திலேயோ திருவல்லத்திலேயோ போய் கொடுங்க. ஸோ திதி தர்ப்பணம்ங்கிறது முன்னோர்களுக்கு நாம் வந்து கொடுக்கின்ற உணவு, வருடத்திற்கு ஒரு முறை கொடுக்குறோம். அது கூட தயவு செய்து கொடுக்காம இருந்தால் கண்டிப்பாக கொடுங்க. திதி தர்ப்பணம் கொடுங்க. வைநாசிகத்திற்கு உண்டான யோகத்திற்கு உண்டான கரணத்திற்கு உண்டான உங்கள் நடக்கின்ற திசைக்கு உண்டான கோவில் அப்படின்னு இதெல்லாம் பார்த்துக்கிட்டே உங்கள் ஜாதகம் பிளான் போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்து அதற்குண்டான அமைப்பில் தான் செயல்படுகின்றோம். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்போ வீடு திருத்தம் பண்ணுறதாக இருந்தால் எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை சார் இது எல்லாமே சரியாக இருக்குன்னா பக்கத்தில் இருக்கிற உங்கள் ஜோதிடர், உங்கள் ஊர்லேயே இருக்கிற ஜோதிடர்கிட்ட கேட்டு என்னென்ன கோவிலுக்கு போகணுங்கிறத எழுதி அவசியமாக ஒரு 6 கோவில் வரும் மொத்தமாக பார்த்தோம்னா லைஃப் டைம் ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வாங்க. 100க்கு 100% ஆரோக்கியமாக கடன் இல்லாமல் நலமாகவும் சந்தோஷமாக வாழலாம். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஏதோ ஒருவருக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். வணக்கம். சிவாய நம.